ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கராங்க. 2 போரு, 7.5 ஏச்பி சர்வீஸு, 2 போரு சப்போடு கொடுக்குறாங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா, நல்ல காடுங்க. தோப்புங்க ஃபுல்லாகவே 1 ஏக்கரா கொடுக்குறாரு. சொல்லும்விலை 85லட்சம் சொல்கிறாருங்க, நெகாசிபிள் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா கன்று புல்லை போட்டு எல்லாமே 3 வருஷம் ஆச்சுங்க. இன்னும் 2 வருஷம் இருந்ததுன்னா காப்புக்கு வந்துருங்க. கட்ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. உங்களுக்கு பூமி பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள்.
எறும்பு விக்காட்டு போட்டு ஒருத்தன் பெருசு போயிட்டான்னு சொன்னா.
பூரா வாழை வச்சுக்கிறாங்க, எடப்புள்ள போட்டுக்கிறாங்க. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு காப்பு சொப்பி கிடக்குதுங்க. அருமையான காப்போடு இருக்குது. வாழை இருக்கிறனால உங்களுக்கு மரம் எடுக்க முடியாதுங்க. மேலே காட்டுறேன் பாருங்கள். இது எங்கே இருக்குதுன்னா கோவிந்தனூருங்க. வடக்கு வளையம், வடக்கு வளையத்துக்கு அடுத்தது கோவிந்தனூருங்க. கோவிந்தனூரில் இருக்குதுங்க. சொல்லும்விலை 85லட்ச ரூபா. கம்மி பண்ணி பண்ணலாமுங்க கண்டிப்பாக. நீங்கள் கோயில்பாளையத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே காட்டுக்குள்ளே வந்துடலாமுங்க. ஃபுல்லாக வாழை வச்சுக்கிறாங்க. மரமெல்லாம் காப்பெல்லாம் பயங்கரமாக இருக்குதுங்க, நல்லா இருக்குது. உங்களுக்கு கார்னர் சைட்டை வந்துடுங்க. அதுபோக மண் தடம் இதில் மென்ஷன் ஆகுது. கட்டோட பேசு, பட் மண் தடம் வருதுங்க. ரெண்டுலேயும் வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மண் தடம் வருதுங்க. இந்த மண் தடத்து வழியாக வந்துடலாம் காட்டுக்கு. யாராவது பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி.